இந்த சுத்ர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல சுக்கர பகவான் இப்ப வர எந்த இடம் வருமானத்துக்கான இடம் தொழில் செய்கிறதுக்கான இடம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம் அதனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன தர போறாரு மாலவியா யோகம் சுக்கரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம் பதவி பெயர் புகழ் அந்தஸ்து சொல்வாக்கு செல்வாக்கு பணம் சரளமா புழங்குறது இல்லறம் நல்லறமா மாறுறது தொழில முன்னேற்றத்தை பாக்குறது உங்களுக்கு இதுவரை எதிரிகள் கடன் சண்டை சச்சரவுகள் நிம்மதி இல்லாம இருக்கிறது மனசுல கவலையோட இருக்கிறது வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனைய கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும் உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும் இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கர பகவான் பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க இது கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க செய்தொழில் சிறக்க பணம் சேர்க்க சொத்து சேர்க்க இடம் மனை நிலம் வாங்க தங்க நகைகள் வாங்க பொருளாதாரம் முன்னேற கடன் அடைக்க வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வருமானத்தை ஆரம்பிக்க நல்ல வேலையை பிடிக்க நல்ல வரனை பிடிக்க கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் வணக்கம் என்ன முன்னேறி இல்லை எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு

வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் நல்ல வேலையே கிடைக்கல ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமே செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கொஞ்சம் டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படி செக் பண்ணும்போது தான் இந்த நான்கு மாதங்கள் குறிப்பா பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம் சரி அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும் உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா பல வருஷங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பெயர் சேவராங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க ஏன்னா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சனி பகவான்

அப்படின்னா சுக்ரன் நல்ல சப்போர்ட் ஆன கிரகம் இவரு இந்த நாலு மாசத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐந்துக்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும் அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போது இவரும் குரு பகவான் ஜூபிட்டார் வியாழன் கிரகம் போலதாங்க இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்ரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு அவர் கொடுக்குறேன்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன் அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க ஜாக்பாட் மாதிரி லாட்ரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப் ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க திருமணம் பந்தத்துல காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு சரி பண்ணி கொடுத்துருவாரு காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சொல்லலாம்

சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூலான இடத்துக்கு கொண்டு போவாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் இரண்டாயிரத்தி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உச்சம் பெறாரு இந்த உச்ச உச்சயோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கர பகவானின் வீடான ரிஷப ராசியில இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பார்த்துக்கோ நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை

பதினஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்குங்க அவர் ஒரு சுபகிரம் நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம் பகவான் தெரிந்தா ஒரு சில ராசிக்கு இரண்டு மாதங்கள் பலனை தரும் ஆனா பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த நாலு மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க இந்த சுக்கர பயிற்சியில கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மிருக சீரிடம் நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இவர்களின் ராசியான ரிஷப ராசியும் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போதுங்க இதை பத்தி நான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள்லயே சொல்லி இருப்போம் எல்லா விஷயங்களிலுமே அவர் உங்களுக்கு நல்லதையே கொடுப்பாருங்க இவர் உங்களுடைய ராசிநாதன் அவர் உச்சம் பெறும் போது உங்களுக்கு நல்லது செய்யாம வேற யாருக்கு நல்லது செய்ய போறாரு அதுவும் அவர் இப்போ இருப்பது எந்த இடம் உங்கள் ராசியில இருந்து பதினோராவது இடம் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுப்பீங்க பார்க்காத பல விஷயங்களை நல்லதா இப்ப பார்க்க போறீங்க கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை கேட்க போறீங்க வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கும் ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு முன்னேற்றம் தரும் பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தே இருக்கும் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அவர் இப்படி அட்டகாசமானி பாட்டு பாடுறது நகை கடையில இருந்து வேலை செய்யறது நகை கடை ஆரம்பிக்கிறது நகை வாங்குறது பணம் கடனா பெறுவது கால்நடை துறை பெட் அனிமல்ஸ் வாங்கி வளர்க்கறது துணி வியாபாரம் செய்யறது காதல் கவிதைகள் பூக்கள் செக்ஸ் திருமணம் சந்தோஷமான வீடு புதிய வீடு வாகனங்கள் சொகுசா இருக்கிறது வாசனை திரவியங்களை யூஸ் பண்றது வீடே வாசனையா இருக்கிறது சொத்து வாங்கி குவிக்கிறது மத்தவங்களை மயக்கிற மாதிரி பேசுறது அட்ராக்ட் பண்றது இனிப்பு பலகாரங்கள் அழகா இருக்கிறது அழகா ரசிக்கிறது ரகசியமான விஷயங்கள் சினிமா தியேட்டர் மேரேஜ் ஹால் இளம் பெண்கள் ஆடம்பரம் ஆடம்பரமான பொருட்கள் கவர் அழகு சாதனங்களை விற்று வருமானம் பெறுவது கண்ணாடி வகை பொருட்கள் சினிமா சம்பந்தப்பட்ட தொழில் மேக்அப் ஆர்டிஸ்ட் பெண்களுக்கு கௌரவமான ஒரு பொறுப்பை கொடுத்து அதன் மூலம் வெற்றி பெறுவது பணம் பொருள் வெள்ளி ஆபரண அணிகலன்கள் வாங்குறது ஆடம்பரமா இருக்கிறது கொஞ்சம் பேசுறது நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளை ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிறது இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாமே நல்லதா கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பிறகு கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா தான் இருக்க போது எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா மார்ச் மாசம் நடக்க போற சனி பகவானின் பயிற்சியும் ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போது அப்புறம் ஜென்மத்திலேயே இருந்து பிரச்சனைகளை கொடுத்து வரும் குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம்

குவிக்க போறாங்க கூடவே குரு பகவானோட இப்பத்துல இருந்தே பரிவர்த்தனை செய்யறாங்க அந்த பரிவர்த்தனை ஏகப்பட்ட அதிர்ஷ்டங்களை உங்களை நோக்கி இழுக்க வைக்கும் பழைய வண்டியிலேயே ரொம்ப வருஷமா போயிட்டு வரமே சின்ன சின்ன வாண்டுகள்லாம் நல்ல பைக் வச்சிருக்காங்க சூப்பர் பைக் வச்சிருக்காங்க அப்படின்னு இது நாள் வரைக்கும் இருந்த உங்களுடைய ஏக்கம் இப்ப பூர்த்தி ஆகுங்க குடும்பத்துக்கு தேவையான பாதுகாப்பான வண்டியை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அழகா இருப்பாங்க இளமையா இருப்பாங்க அட்லீஸ்ட் இளமையா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க எங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில இந்த மாதிரி சுக்கிரன் உச்சத்துல இருக்கும் போதுதான் வயதானவங்க கூட இளமையா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் அதுக்காக ரொம்ப மெனக்கெடுவாங்க தலையில முடியே இல்லாதவங்க கூட முடிய நட்டுக்கலாமா ஹேர் ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா முடி வளர்ச்சிக்கு வேற ஏதாவது மருந்து வாங்கி தேய்க்கலாமா அப்படின்னா யோசிப்பாங்க ஒரு சிலர் அதனை நடைமுறையும் படுத்துவாங்க அதற்கேற்ற வருமானமும் ஒரு சிலருக்கு நல்லாவே வருங்க உங்களுக்கு தேவையான வசதிகளை நீங்களே வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் கடந்த பன்னெண்டு வருஷமா நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்காமையே போயிருக்கும்

போட்டுக்கங்க ஒரு டிக்கு கட்டாயமா வாய்ப்பு இருக்கு வேலையில பிரச்சனையா சரியாகணுமா நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்காம ஜாலரா அடிச்சவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் இது வரைக்கும் கொடுத்துட்டாங்களா இனிமே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பங்க உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சூழ்நிலைகள் சாதகமாக இப்ப மாறும் காதல்ல பிரச்சனையா இனிமே அதுவும் சரியாவுங்க கல்யாணமே ஆகலையா தள்ளி தள்ளி போச்சா முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சா கவலையே படாதீங்க இப்போ சுக்கர பகவான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பார் நடத்தி கொடுப்பார் எப்படி அவரே போயிட்டு

பரிணாமதாக இருக்க போது இது இப்ப நான் தரப்போறது வெறும் சுக்கர பகவானுடைய பயிற்சி பலன்களை மட்டும் தான் சீக்கிரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது பகவான்கள் குரு பகவான் தமிழ் புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நான் வீடியோ போடுவேன் அதுல நிறைய சூட்சமங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனசும் தெம்பா இருக்கும் புத்தியும் கூர்மையா இருக்கும் உடம்பும் பலமா இருக்கும் நீங்க கேட்கிற இடத்துல இருந்தெல்லாம் உதவி உங்களுக்கு கிடைக்கும் நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்குங்க இதுவரைக்கும் நீங்க செய்யறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா வெற்றி உங்களுடைய தோலை தொட்டு கூப்பிடும் சொல்லலாம் ஏதாவது போட்டியா இருந்தாலும் சரி வேலை இடத்துல ப்ரொமோஷனுக்கும் இன்கிரிமெண்ட்டுக்கும் இழுபொறியா இருக்கு இவருக்கு கொடுக்கலாமா அவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியா இருக்கு அப்படின்னாக்க அந்த போட்டிகள்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி உங்களை விட கம்யூனிகேஷன்ல சூப்பரா இருந்தாலும் சரி அதிகமா படிச்சிருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் விஷயத்துல உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க எல்லா போட்டிகளையுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு புதுசு புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க கரண்ட் ட்ரெண்டுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அத பத்தின நாலேஜ் நீங்க வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு அந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும் அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க இந்த ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய ஆறாவது இடம் உங்களுக்கு இப்ப நல்லா இருக்க போறதால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த உடல்நிலை கோளாறுகள் கடன் பிரச்சனைகள் எதிரிகளால் தொலைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிறதுக்கான காலகட்டம் பன்னெண்டு வருஷமாவே நீங்க நீங்க பாக்காத பிரச்சனையே இல்ல ஒரே போராட்டமா தான் உங்க வாழ்க்கையா இருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறுங்க சாதகமா மாறும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல குரு பகவான் இருக்க போற இடம் சுக்கர பகவான் இருக்கிற இடம் அவர்களுடைய பரிவர்த்தனைகள் இது எல்லாமே விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு நல்ல விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கால கட்டத்துல உங்களுக்கு ஜாக்பாட் அடித்தது மாதிரி லாட்டரி அடித்தது மாதிரியான ஒரு யோகம் இருக்கும் உடனே நீங்க நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணி கேக்குறீங்க லாட்டரி டிக்கெட் விழுமா எந்த லாட்டரி டிக்கெட்ல நம்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி

வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கப்பு உங்களுக்கு தான் அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான் அந்த வெற்றி உங்களுக்கு தான் நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசுவீங்க நேர்மையா இருப்பீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்ப சாதகமா மாறும் தப்புனா தப்பு கரெக்ட்னா கரெக்ட் அப்படினு ஆள் நீங்க அந்த விஷயம் இப்ப உங்களுக்கு பயன்படுங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய உடம்பும் பலமா இருக்கும் புத்தியும் கூர்மையா இருக்கும் மனசும் தெம்பா இருக்கும் அப்படினு வேலை செய்யற இடமா இருக்கலாம் தொழில் செய்யற இடமா இருக்கலாம் புதுசா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படினாலும் இருக்கலாம் நிறைய ஐடியாக்கள் வருங்க நிறைய பேர் சந்திப்பீங்க புதிய புதிய பெரிய பெரிய அரசியல்வாதிகள் நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் சண்டைகள் ஒரு முடிவுக்கு வரும் உடலாலையும் ஒன்னா சந்தோஷமா ஜாலியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை நல்லா ஆக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வருமானத்துக்கு வருமானமோ நல்லா இருக்கும் குடும்பத்துக்கு குடும்பமோ சந்தோஷமா இருக்கும் திருமணத்துக்கு திருமணமோ நடக்க குழந்தை பிறகுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒரு சிலர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கவர்மெண்ட் வேலைக்காக ரொம்ப வருஷமான எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டா இருக்கட்டும் பேங்கிங் எக்ஸாமா இருக்கட்டும் டீச்சிங் எக்ஸாமா இருக்கட்டும் போலீஸ்கா இருக்கட்டும் நிறைய நான் ட்ரை பண்ணிருக்கேன் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்ல கிடைக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவான் அதுக்கு உதவியா இருப்பார் நீங்களுக்குழக்க <Sessizuk> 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 நிறையவே இருக்கும் பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா கூட குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன பண்ணலாம் உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுது அந்த விஷயத்த நீங்க தொடங்கினீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்க இப்போ புரிஞ்சிருக்கோம் இந்த சுக்கர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க குரு பயிற்சி மற்றும் ராகுகேது பயிற்சியும் உங்களுக்கு சாதமா தான் இருக்கு அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன் இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க தட்டி விட்டுக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை இளையவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான கற்பனங்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்